ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா, விஜய் சேதுபதியோட நீங்க பெரிய என்ன நடிகை வந்து பெரிய வெளியில வந்து பெருசா கிழிச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. நேத்துமே பாத்தீங்கன்னா அவர் ஒன்று சொல்றாரு, இது பண்றாரு, பாத்தீங்கன்னா அவரே மார்க் பண்றது, அவரே பாத்தீங்கன்னா கிண்டல் பண்ணிக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. நேத்துமே ஜாக்லின் வந்து தௌலத்தா பாத்தீங்கன்னா ஒரு நான் தான் பெரிய ஆள், நீ என்ன வேணா பேசு அப்படின்ற மாதிரி எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு சாரி சார் இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? இன்னைக்கு ப்ரோமோலையும் பார்த்தீங்கன்னா அதை தான் வந்து ஜாக்லினும் பண்றாங்க, சௌந்தர்யா ரெண்டு பேருமே அதான் பண்றாங்க. அவர் அவ்வளவு தூரம் கேள்வி கேட்கிறாரு, நீ சொல்லு, நீ என்ன கேட்டுருவாங்களே, நாங்கள் பண்றதுதான் பண்ணுவோம் அப்படின்ற இதில் தான் இருக்கு. இன்னும் இவங்க திருந்தலாமாமா அப்படின்ற மாதிரி இவங்க கோவா கேங்கில் இந்த ஜாக்லின் சௌந்தர்யா இன்னும் திருந்தவே திருந்தாத ஒரு ஜென்மங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். சாச்சனா உள்ள இருக்கிற வரைக்கும் சாச்சனா மேல வந்து மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறமேட்டு ஜாக்லின் இந்த சௌந்தர்யா பண்ற எச்ச வேலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டாவே வந்து மக்கள் பார்த்துருவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா அதுதான் அவங்க ரெண்டு பேருமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை இவங்க பிஆர் டீம் எல்லாம் கதறாங்க கடந்து, ஜாக்லின் ஜாக்குன்னு சொல்லிட்டு ஆட்டு விடுறாங்க, அப்படியே போட்டுட்டு குயின் வேர்ல்டு ஏதோ ஏதோ போட்டது. கூடா காசுக்காண்டி கூவுங்கடா, நீ என்னதான் கூவுனாலும் பிரிச்சு தொங்க விட்டாப்புல நேற்று, இன்னைக்குமே கண்டிப்பா தொங்க விட போறாப்புல. தர்சிகா சொன்னது வந்து தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான், இருந்தாலுமே சீ போவான்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஒன்று பேசுனா போதும் சௌந்தர்யா அப்படியே பாஞ்சிரு, என்ன பிரச்சனை எதுன்னே தெரியாம பாஞ்சிடுறது. அதுவும் இல்லாம மஞ்சரியை ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க் பண்ணி என்னென்ன எச்ச வேலைகள்லாம் பார்த்தீங்க, உங்களெல்லாம் கண்டிப்பா வந்து வெளியில வந்தோடனே மக்கள் கொண்டாட இருக்காங்க அப்படின்னு தான் சொன்னோம். முத்துக்குமரனுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அநீதி நடந்துக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ராணுவ மஞ்சரி எல்லாரையும் வந்து காப்பாத்திருக்காங்க. நேத்தே இந்த ஜாக்லின் அண்ட் இந்த சிங்கார சீன் குயின்களை வந்து எதுக்கு வந்து காப்பாத்தினாருன்னு சொல்ல, அவ்வளோ தூரம் அடி அடின்னு அடிச்சுட்டு கடைசியில் உங்களை காப்பாற்றுகிறேன்னு சொன்னது வந்து மக்கள்லாம் செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. அவர் இவ்வளோ தூரம் ரோஸ்ட் பண்ணதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. அதனால நேற்று சேவ் பண்ணாங்க. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சரி ராணுவம் இருக்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா காப்பாத்துற இந்த செட்டு ப்ராப்பர்ட்டி சத்யாவெல்லாம் எதுக்குள்ளே வச்சிருக்காங்கன்னு தெரியவே இல்லை. கதவை திறந்துட்டு அவரே கூட விரட்டிட்டா கூட நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காப்பாற்றிட்டு எலிமினேட் ஆக போகிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை எலிமினேட் பண்ணிட்டு சேவ்னு அவரே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு ஜாக்லின் அந்த சௌந்தர்யா இந்த பிஹேவியரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.